இன்றைக்கு இருக்கிற மாணவர்களுடைய மிகப்பெரிய பிரச்சனை தாழ்வு மனப்பான்மை. நிறைய பேருக்கு இருக்குது. கல்லூரி மாணவர்களிடையே கா தாழ்வு மனப்பான்மை இருக்குது. இந்த நகர பகுதியிலே இருந்து வெளியே இருக்கின்ற கிராம பகுதியிலிருந்து வருகிற மாணவ மாணவிகளுக்கு தாழ்வு. தயவு செஞ்சு நீங்கள் வானம் வசப்பட வேண்டும் என்றால், உங்கள் வானம் தெளிவாக உங்களுடைய லட்சியம் நிறைவேண்டும் என்றால் தாழ்வு மனப்பான்மையை தூக்கி போடுங்க. நிறைய ப பையனுங்களுக்கேங்க அந்த அந்த கண்ணாடி முன்னால் நின்று அப்படியே பார்க்குறான், இன்னும் கொஞ்சம் உயரமாக இருந்திருக்கலாமோ, இன்னும் கொஞ்சம் மூக்கு நீளம். டேய், இதில் என்ன பண்ண போகிற, அதெல்லாம் விடு. ஆண்கள் பரவாயில்ல, இந்த பெண்களுக்கு இன்னொரு கவலை, கருப்பாக இருக்கிறோமே, சிவப்பாக இருந்திருக்கலாமோ. கருப்பு தான் இந்தியாவின் அழகு. உண்மையிலேயே அழகு கருப்பு தான். திரௌபதி கருப்பு, ராமன் கருப்பு, கிருஷ்ணன் கருப்பு, உலக அழகி கிளியோபாட்ரா கருப்பு. உண்மையான க க அழகு என்பது கருப்பு தான். இந்த இந்த தாழ்வு மனப்பான்மையை தூக்கி போட்டாலே போதும், வானம் வசப்படும். இன்னொன்று முக்கியம், தயவு செய்து சொல்லுகிறேன், இந்த கல்லூரியில் இருக்கின்ற கல்லூரி மாணவர்களுடைய மிகப்பெரிய செய்தி என்ன தெரியுமா? உங் நீங்கள் யாரிடம் நட்பு வைத்திருக்கிறீர்கள் என்பது முக்கியம். எல்லாரும் நான் வரும்பொழுது நம்ம எம்சி பண்ணவங்கெல்லாம் பேசிகிட்டு இருந்தாங்க, திருக்குறளை பற்றி. திருக்குறள்லேருந்து ரெண்டு குறள் சொல்லிட்டு இருந்தாங்க. சார், திருவள்ளுவர் நூற்றி முப்பத்தி மூணு அதிகாரம் ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது குறள். அதில் சொல்லாதது எதுவுமே இல்லை. ஒரு அரசன் எப்படி இருக்க வேண்டும், ஒரு குடிமக்கன் எப்படி இருக்க வேண்டும், அப்பா எப்படி இருக்கணும், அம்மா எப்படி இருக்கணும், குழந்தை எப்படி இருக்கணும், ஒற்றன் எப்படி இருக்கணும்னு முதல் கொண்டு சொல்லியிருக்கிறார். ஒன்று தெரியுமா? திருவள்ளுவர் ஒரு ஆசிரியர் எப்படி இருக்கணும்னு சொன்னதே கிடையாது. ஏனென்றால் ஆசிரியன் என்பது தெய்வத்துக்கு சமம், அவனை பற்றி எதுவும் சொல்வதற்கில்லை என்று திருவள்ளுவனுக்கு தெரியும். ஆனால் அதே திருவள்ளுவர் வார்த்தைகளே சிக்கனம் வைத்த திருவள்ளுவர் சொல்லுகிறார், நட்பு என்பதற்கு ஐந்து அதிகாரங்கள். நம்ப மாட்டீர்கள், ஐந்து அதிகாரங்கள். நட்பு அவ்வளோ பெரிய விஷயம். சரியான நட்பு கிடைத்தால் உன் நீ உண்மையிலேயே உயர்ந்தவன், வாழ்க்கையில் எங்கேயோ போயிடலாம். எந்த நட்பு, யாரிடம் நட்பு? ஏன்னா எல்லாருமே நட்பாக இருப்பாங்க, சில பேர் நட்பாக நடிப்பாங்க. அதை வந்து இந்த மாணவ மாணவியர்கள் இந்த கல்லூரி பருவம் தான் ரொம்ப டேஞ்சரான பருவம். சில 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 கல்லூரி மாணவர்கள் நமக்கு உறுதுணையாக இருப்பாங்க. சார், ஒன்றும் இல்லை, நான் கோஎஜுகேஷனில் தான் படித்தேன். கோஎஜுகேஷனில் படிக்கணும்னு தான் அங்கே சேர்ந்தேன். எனக்கு விவேகானந்தா காலேஜிலேருந்து அட்மிஷன் வந்தது போல். அங்கே வெறும் ஜென்ஸு. ஏன்னா பத் ப்ளஸ் டூ வரையும் வெறும் பையனுங்க கூடயே படிச்சுட்டு போர் அடிச்சுது. பிரசிடென்சி காலேஜில் அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா கோஎஜுகேஷனுடைய அரசு கல்லூரி ஒரே கல்லூரி பிரசிடென்சி, அதுவும் பீச் எதிர்க்க போய் சேர்ந்துட்டேன் ஆர்வத்தில். அப்போல்லாம் எம்ஏ முடிச்சுட்டு வெளில வரும்போது அப்போல்லாம் செல்ஃபோன்லாம் கிடையாது.
வேறு அந்த ஒரு சின்ன புக்கு வச்சுக்கின்னு நாங்களே எழுதிப்போம், உயிர் உள்ள வரை உன்னை மறக்க மாட்டேன். சாயங்காலமே மறந்துடுவோம். அப்புறம் டெலிஃபோன் நம்பர், தெருமுனையில் இருக்கிற அண்ணாச்சி கடை நம்பர் பிபி அப்படின்னு போட்டு போயிடுவோம். அப்புறம் நம்ம தான் ஆறு மாதத்துக்கு ஒரு வாட்டி வீடு மாற்றுறோமே, முடிஞ்சு போச்சு. திடீர்னு எனக்கு பிரிசன்சிலேருந்து ஒரு லெட்ரு வந்தது, தொண்ணூற்றி ஆறில் எம்ஏ முடித்தவங்களாம் ரீயூனியன் அப்படின்னு. ஆஹா, முப்பது வருஷம் போய் பார்த்துட்டு வரலாம் நம்ம கூட படித்தவன்னு. போனால் என் ஃப்ரெண்டு சார், அஞ்சு வருஷம் என் பக்கத்து சீட்லேயே இருந்தவன். அஞ்சு வருஷம் நாங்கள் ரொம்ப ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு. போனால் அவன், டேய் நான் டிஆர்ஓ வந்து ரிட்டையர் ரிட்டையர் ஆக போகிறேன்டா இன்னும் ஒரு வருஷத்தில், அப்படி இப்படி உன்னை உன்னை பற்றி உன் பேச்செல்லாம் கேட்டேன்டா, ஆனால் அட்ரஸ் தெரியாதுடா, நம்பர் இல்லைடா, வெப்சைட்டில் உன் பேர் இல்லைடா, என்னென்னமோ சொன்னான். நானும் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது நட்பு. நான் அதோட வந்திருக்கலாம். நான் என்ன பண்ணிட்டேன் அவன்கிட்ட, டேய் வாடா, என் வீடு பக்கத்தில் தான், வீட்டுக்கு வான்னு. வீட்டுக்கு கூட்டி போயிட்டேன். என் கூட அஞ்சு வருஷம் இருந்தவன் சார் கோஎஜுகேஷனில். வீட்டுக்கு போயிட்டு என் ஒய்ஃபை கூப்பிட்டு அவன்கிட்ட சொன்னேன், இதாண்டா என் ஒய்ஃபுன்னு. இதுவா அப்போ அது அப்படின்னா சொல்லிட்டு அவன் போயிட்டான். அப்போ அதுன்னு சொல்லிட்டு அவன் போயிட்டான். அந்த அது எதுன்னு இதுக்கு சொல்கிறதுக்கு ஆறு மாதம் ஆச்சு. சார் நட்பு சாதாரணது இல்லை சார், ஒரே அலைவரிசையில் இருக்கணும். கொஞ்சம் மிஸ் ஆச்சுனாலும் போயிடும், வாழ்க்கை போயிடும். ஆக நட்பை கவனமாக தேர்ந்தெடுங்கள். நட்பு நிறைய இப்போ இப்போ வானம் வசப்படும்ன்ற தலைப்பில் பேசுறதுனால சொல்கிறேன். எது உங்களுக்கு அடிப்படை தேவை தெரியுமா? பயிற்சி. பயிற்சி தேவை. அது விளையாட்டுக்கு மட்டும் இல்லைங்க, கல்விக்கும் தேவை. பயிற்சி தேவை. இப்போ விளையாட்டுக்கு இவ்வளோ பேர் சக்ஸஸ் பண்ணியிருக்கு, யூனிவர்சிட்டி ரேங்க்கில் இருக்குது. இவங்க வந்து விளையாட்டு இப்போ மாணவர்களுக்கு மட்டும் தனியாக வசதி பண்ணி கொடுக்குறாங்க. ஏன்? அவனுடைய திறமையை வெளிக்கொணர்வதற்காக. அதற்கு அடிப்படை தேவை என்ன? பயிற்சி. படிப்புக்கு தேவை பயிற்சி. பயிற்சி இல்லைன்னா ரொம்ப கஷ்டம் சார். பீத்தோவன்னு ஒரு மாமேதை இசைக்கலைஞன் சார், ஒரு மியூசிக் கான்சர்ட் முடிச்சுட்டு இறங்குனான். இறங்கின உடனே அங்கே இருக்கிற ஒரு லேடி ஓடி போய் அவன் கையை ரெண்டு பிடிச்சிக்கிச்சு. ஆஹா, இறைவன் உங்களுக்கு பெரிய மிகப்பெரிய வரம் தந்தாருன்னு. அவன் சொன்னான், நிறுத்துன்னா என்னென்ன இது இறைவன் தந்ததில்லை, பதினெட்டு அவர் ஒவ்வொரு நாளும் நான் பயிற்சி பண்ணுறேன், அதனுடைய எஃபெக்ட்டு. கராட்டே ப்ரூஸ்லி கிட்ட கேட்டாங்க, சார் உங்களுக்கு யார் வந்து எதிர்க்க நின்று சண்டை போடும்போது பயமாக இருக்கும்னு, உங்களுக்கு எப்போவாது பயந்துருக்கீங்களான்னு. அவர் சொன்னார், நான் பயந்துருக்கேன். யாருக்கிட்ட பயந்துருக்கீங்கன்னு. அப்போது ப்ரூஸ்லி சொன்னாராம், பத்தாயிரம் டெக்னிக் தெரிஞ்சவன் வந்து எதிர்க்க நின்னா கூட எனக்கு பயம் இல்லை, ஆனால் ஒரே டெக்னிக்கை பத்தாயிரம் வாட்டி ப்ராக்டிஸ் பண்ணவன் இருக்கான்ல, அவனை பார்த்தா எனக்கு பயம். ஏன்னா ப்ராக்டிஸ்ன்றது ரொம்ப ரொம்ப அவசியம். நிறைய பேர் படிச்சிட்டோன்னு நினச்சி அப்படியே விட்டுடுவோம். படிச்சதையே திருப்பி படித்து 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 படித்து. அதனால தான் ஆசிரியர்கள் சொல்கிறாங்க, ரிவைஸ் பண்ணு, ரிவைஸ் பண்ணு, ரிவைஸ் பண்ணு. ஏன்? அதான் முக்கியம், பயிற்சி முக்கியம். ரொம்ப ஒவ்வொரு மாணவனும் தெரிந்து கொள்ள வேண்டும். நீங்கள் எது இலக்குனால அதை அடைவதற்கு நமக்கு திருப்தியாக இருக்கணும் சார். நம்ம செய்கிற வேலை அதான் முக்கியம். நம்ம நம்ம படிக்கிற படிப்பு நமக்கு திருப்தியாக இருக்கணும். யாருக்காகவோ படிக்கிறது இல்லை. நான் முன்னால் சொன்னது விளையாட்டுக்கு முப்பத்தஞ்சு மார்க் வாங்கணும்னு, அதெல்லாம் போட்டி உலகமாயிடுச்சு. தொண்ணூற்றி ஒம்போதுனே ஒன்பதாயிரம் பேர் எடுக்கிறான். அப்போ நம்ம எங்கே நிற்க போகிறோம்? பயிற்சி முக்கியம், நம்முடைய திருப்தி முக்கியம், முக்கியமாக எதை அடைய வேண்டும் என்ற இலக்கு முக்கியம். இந்த காலத்தில் குழந்தைங்க பாருங்களேன், எல்கேஜி படிக்கிற போது குழந்தைகிட்ட கேட்குறோம், என்னவா வரப்போகிற? டாக்டர். என்னப்பா வரப்போகிற? இன்ஜினியர். சொல்லுங்க. ப்ளஸ் டூ படித்த பையனை கேளுங்களேன், என்னப்பா? நான் தெரில சார், அப்பா தான் சொல்லணும். எதை அடைய போகிறோன்னு தெரியல. இன்றைக்கி என் ஆஃபீஸுக்கே நிறைய யங்ஸ்டர்ஸுடைய அப்ளிகேஷன் வருது சார். படிக்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அவன் தகுதியை போட்டுட்டு எனி சூட்டபிள் ஜாப்னு போடுறான். தப்பு இல்லையா? எனி சூட்டபிள் ஜாப்னா பியூன் வேலை இருக்குது, வருவியா? நான் இதை படித்திருக்கிறேன், இன்ன வேலை இருந்தால் எனக்கு வேணும், இல்லைன்னா வேணாம். அந்த தைரியம் எப்பொழுது வரும்? உனக்கு உன்னுடைய வேலையில் உனக்கு திருப்தி இருந்தால் மட்டும்தான் வரும். சார், ஒரு சிற்பி ஒரு சிலையை செதுக்கிட்டே இருக்கான். ஒரு வழிப்போக்கன் அந்த பக்கமாக போனான். பார்த்தா இவன் செதுக்கிற மாதிரி ஒரே சிலை அங்கே ஒன்று இருக்குது கீழே. இந்த ஆள் கேட்டால், அந்த சிலையும் இந்த சிலையும் ஒன்றானா? ஆமாண்ணா. ரெண்டும் ஒன்று தானே இருக்குது. ஏன்? இல்லை இல்லை, அந்த சிலையில் ப்ராப்ளம் இருக்குது பாரு சரியானா. இவன் உத்து பார்த்தா இவன் கண்ணுக்கு தெரியல. என்னங்க ப்ராப்ளம்னா? இல்லை இல்லை, கண்ணுக்கு கீழே கன்னத்துக்கிட்ட ஒரு கோடு தெரியுதா? அப்படியே உத்து பார்த்தான், தெரியுது சார். அதான், அதனால தான் அதே மாதிரி இன்னொன்று செய்கிறாங்க. நாற்பது அடி ச பெரிய சிலை அது. உடனே இந்த இந்த பையன் இந்த ஆள் கேட்டான், இந்த சிலை நான் கருவறையில் வரப்போதானா, சுத்து பிரகாரத்தில் வரப்போதானா, இந்த பொம்மை எங்கே வரப்போகுதுண்ணா? சிற்பி சொன்னார், ராஜகோபுரத்தில் நாற்பது அடிக்கு மேலே இந்த பொம்மை வரும்னாரு. அதுக்கு அவன் சொன்னான், என்னங்க உத்து பார்த்தாலே தெரியல, நீங்கள் சொன்ன பிறகு தான் தெரிஞ்சது ஒரு கோடு இருக்குதுன்னு. அதுவும் நாற்பது அடி மேலே வைக்க போகிறீங்க, யாருக்கும் தெரியாதாங்க, வச்சிட வேண்டியதானே, அதுக்காக ஏன் ரெண்டாவது பொம்மை பண்ணுறேன்னு. அப்போ அந்த சிற்பி சொன்னாராம், யாருக்கும் தெரியாது, வச்சிடலாம், ஆனால் அந்த ராஜகோபுரம் நடக்கும்போது எனக்கு தெரியும்ல என் சிலையில் குறை இருக்குன்னு, எனக்கு திருப்தி இல்லை என்றால் ஏன் நான் செய்ய வேண்டும்னா. அதுதான் நானும் சொல்கிறேன், உங்களுக்கு திருப்தி வருகிற வரை நீங்கள் படிக்க வேண்டும். திருப்தி வர வேண்டும் என்றால் பயிற்சி முக்கியம். ஆக எதையுமே ஒத்தி போடாமல் செய்ய வேண்டும். ஒன்றே ஒன்று மாணவ செல்வங்களுடைய சொல்லுக்கு என்னன்னா, இப்போ நீங்கள் இருக்கிறது ஒரு கம்ஃபர்ட் ஜோன். அப்பா அம்மா வரவு இல்லை, செலவு உண்டு, மகிழ்ச்சி உண்டு, மகிழ்ச்சி மட்டும்தான் உண்டு, நல்ல நட்பு உண்டு, எல்லாம் உண்டு. ஆனால் உங்களுக்குன்னு ஒரு பொறுப்பும் கிடையாது, உங்களுக்குன்னு ஒரு பிர வேலையும் கிடையாது. You are free bird, comfort ஜோனில் இருக்கீங்க. எப்படி உங்கள் தாயின் கருவறையில் கம்ஃபர்டாக இருந்தீங்களோ அது மாதிரி தான். ஆனால் இன்னும் மூணு வருஷத்தில் நீங்கள் வெளியில் வந்துட்டீங்கன்னா உங்கள் கம்ஃபர்ட் ஜோன் இல்லை. நீங்கள் இந்திய பிரஜை, தனி மனிதனாக நீங்கள் முன்னுக்கு வரணும். அதுக்கு என்ன பண்ணணும்னா இதுதான் சரியான பொழுது. உங்கள் வாழ்க்கையை நீங்கள் உங்கள் லட்சியம் எது, உங்கள் நோக்கம் எது என்று தெரிவித்து கொண்டு உங்களுடைய ரோல் மாடலாக இருக்கிற ஆசிரியர்கள், பெற்றோர்கள். அப்போ வானம் வசப்பட வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும்? கல்வியிலே வளர்ச்சி பெற வேண்டும். மனசில் இருக்கிற பயத்தை அளக்க வேண்டும். மாற்றம் எதையும் மாறாமல் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஆங்கில அறிவாற்றலை புரிந்து கொள்ள வேண்டும். பர்ஃபார்மன்ஸ் முக்கியம் என்பதை தெரிவித்துக் கொள்ள வேண்டும். பர்ஃபார்மன்ஸ் முக்கியம், நல்ல நட்பு முக்கியம், பயிற்சி முக்கியம், நம்முடைய மனம் திருப்தி என்பது முக்கியம், சரியான நோக்கிலே நாம் போய்கொண்டிருக்கிறோம் என்பதை தெளிவுபடுத்த வேண்டும் என்பது முக்கியம். ஆக நண்பர்களே, இது அனைத்தையும் நீங்கள் சரிவர செய்தால் நீங்கள் எண்ணிய வானம் உங்கள் வசப்படும் என்று கூறி வாய்ப்பு தந்தமைக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.